ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 27ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சீரியலோட ஹீரோ முத்து என்கின்ற வெற்றி வசந்த் அவர்களுக்கும் பொன்னி சீரியலில் ஹீரோயினாக நடிச்சிட்ருக்க வைஷ்ணவிக்கும் இன்றைக்கி வந்து காலையில் திருமணம் வந்து நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களுக்கு நம்மளோட சேனல் சார்பாக நம்மளோட திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இப்போ சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முத்துவும் மீனாவும் கிச்சனில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நான் வந்து கிருஷ்ண பார்க்க போனேன், ஆனால் அவங்க பாட்டிகை வந்து அந்த ஊரை விட்டே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஃபோன் பேசும்போது இனிமேல் என்னை வந்து பேச வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. வெளியில நின்று ரோகிணி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சரி விடுங்க, அவங்களுக்கு இன்னும் நம்ம மேலே கோவம் போல போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லும்போது முத்து வந்து சொல்றாரு, இல்லை எனக்கு என்னமோ கிருஷோட லைஃப்ல வந்து ஏதோ ரகசியம் இருக்குன்னு தோணுது அப்படின்றாங்க. கிருஷுக்கு என்னங்க ரகசியம் இருக்க போகுது அப்படின்னு மீனா சொல்லும் போது, இல்லை இல்லை அவனோட லைஃப்ல ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இருக்கு, அதனால தான் அந்த அம்மா வந்து நம்மளை அவாய்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து கிருஷ் கூட பேசுறதுனால பழகுறதுனால யாருக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? எனக்கு என்னமோ அந்த துபாய் பொண்ணு இருக்கு இல்லையா, அது வாழ்க்கையில ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்கு, அதனாலேயே வந்து கிருஷையும் அவங்க பாட்டியும் யார்கிட்டையும் பழக விட மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அதை எப்படியாவது தெரிஞ்சுக்கிட்டு ஆகணும் அப்படிங்கும் போது அவங்களே அந்த ஊர்ல இல்லை, எப்படிங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஊர்ல இல்லைன்னா என்ன, அந்த ஊர் வந்து நம்ம பாட்டி ஊருக்கு பக்கத்து ஊர் தானே, நான் பாட்டி கிட்ட சொல்லி விசாரிக்க சொல்றேன், அவங்க யாரு என்னன்றதெல்லாம் தெரிய வந்துடும் அப்படின்னு முத்து வந்து சொல்றாங்க. இதை கேட்டுட்டு பக்குன்னு ஆய்ப்போயிடுது ரோகிணிக்கு. அதே நினைப்போட அவங்க வந்து தூங்குறாங்க. பார்த்தா தூக்கத்துல சூப்பரா ஒரு கனவு வருது. விஜயா போட்டு அடி பின்றாங்க ரோகிணிய. மனோஜும் வந்து அடிக்கிறாரு. இவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருந்து என் பையனை வந்து மறுபடியும் கல்யாணம் பண்ணிருப்ப, இதுல மலேசியான்னு பொய் வேறையா உனக்கு, சொன்னதெல்லாம் போய் முதல்ல வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க ரோகிணிய. டக்குன்னு தூக்கத்துல இருந்து எழுந்து உட்காடுறாங்க ரோகிணி. உடனே மனோஜ்க்கு தூக்கம் தெளிஞ்சிடுது. என்னாச்சு ரோகிணி அப்படின்றாங்க. உடனே மனோஜ் கையை பிடிச்சிட்டு ரோகிணி அழறாங்க. மனோஜ், நீ என்னை விட்டுற மாட்டல்ல, நான் உன் மேல உயிரே வச்சிருக்கேன், நான் வந்து உன்னை அவ்வளோ நேசிக்கிறேன், என்னை விட்டுற மாட்டல விட்டுற மாட்டல அப்படின்றாங்க. உடனே மனோஜ் சொல்றாரு, நீ இல்லாம நான் எங்க இருக்க போறேன், நீ தான் ரோகிணி எனக்கு எல்லாமே, நீ ஏதோ பயந்துட்டு இருக்க போல, தூங்கு தூங்கு அப்படின்றாங்க. இருந்தாலும் அழுதுட்டே தூங்கிட்டு இருக்காங்க ரோகிணி. அடுத்த நாள் மீனா வந்து ஒரு கடையில் பூ கொடுத்துட்டு வராங்க. அப்போ ஒரு ஆள் வந்து மீனாவையே பார்த்துட்டு இருக்காங்க. என்னது இவன் நம்மளே பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் மீனாவையே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க அந்த ஆள். பார்த்தா அதுக்கப்புறம் ஐயோ இது ஏதோ தப்பா இருக்கு, இந்த ஏரியாவில் தானே வித்யாவோட வீடு, அதனால வித்யாவோட வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே போறாங்க மீனா. இங்கே வித்யாவோட வீட்டில் வந்து ரோகிணியும் இருக்காங்க. வித்யா வந்து முத்துவோட ஃபோனை வச்சுட்டு மீனா முத்து அவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோஸு அவங்க வீடியோஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்களே அதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. என்னடி பண்ணிட்டு இருக்க இந்த ஃபோனை வச்சுட்டு அப்படிங்கும்போது, இல்லை இல்லை முத்து மீனாவோட ஜோடியை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கேன், எனக்கு இந்த ஜோடியை பார்க்கும்போது தான் இவங்கள மாதிரியே இன்டிமேட்டாக நம்மளும் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுது, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னே தோணிட்டு இருக்கு இவங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது, எவ்வளோ நல்ல ஒரு பேர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாரு, இந்த ஃபோனை நீ கையில் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காத, இந்த ஃபோன் மட்டும் யார் கண்ணிலாவது பட்டுடுச்சுன்னா அவ்வளோதான், மீனா கீது ஏதாவது இங்கே வந்துட்டா என்ன ஆகுறது அப்படின்றாங்க ரோகிணி. ஏ ஒரே ஒரு தடவை நான் பூ கட்ட சொல்லித்தாங்கன்னு சொன்னதுக்காக மீனா வந்து இங்கே வந்தாங்க, அவங்க எதுக்கிட்டு இங்கே வர போகிறாங்க? அவங்க தேடி வந்து இந்த ஃபோனை தான் வந்து பார்க்க போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு இவங்க வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே ரோகிணி வந்து சொல்கிறாங்க, முதல்ல இந்த ஃபோனை கொண்டு போய் எங்கேயாவது தூக்கி போடு, இது யார் கண்ணிலையும் படக்கூடாது. ஒருவேளை இந்த ஃபோன் மட்டும் மீனா கண்ணில் பட்டுட்டா அவ்வளோதான், அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபோனை நான் தான் உன்கிட்ட கொடுத்துருப்பேன்னு அவளுக்கு வந்து தெரிஞ்சிடும், அதனால இந்த ஃபோனை கொண்டு போய் போடுன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக மீனா வந்து கதவை தட்டுறாங்க. இரு, இப்போ யாரு? மீனா தான் வந்து கதவை தட்டுறாங்கன்னு நீ சொல்றியா? அட போடி அப்படின்னு சொல்லிட்டு போய் வித்யா கதவை திறக்க மீனா நிற்க ரெண்டு பேருக்கும் ஒரே ஷாக் ஆயிடுது. உடனே ரோகிணி வந்து கையில் இருக்கிற ஃபோனை மற அப்படின்றாங்க. உடனே அந்த ஃபோனை வந்து பின்னாடி மறைச்சிக்கிறாங்க வித்யா. என்ன மீனா நீங்க எங்க இங்க ஏன் பதட்டமா இருக்கீங்க அப்படின்றாங்க. இல்லை வித்யா, நான் வந்து இங்க கடையில் பூ கொடுக்க வந்தேன், அங்கே வந்து ஒருத்தன் என்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருந்தான், அவன் என்னை வந்து பார்த்துட்டே இருந்தேன், மறுபடியும் நான் இந்த பக்கம் வண்டியில் வந்தேன் என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வந்தான், எனக்கு ஒரே பயமாயிடுச்சு, பதட்டமாயிடுச்சு, இப்போ கூட பாருங்க அங்கே தான் என்ன பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஏரியாவில் உங்களை யாரும் ஃபாலோ பண்றாங்களா, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன் இருங்க அப்படின்றாங்க. உடனே ரோகிணி நீங்க எங்க இங்க அப்படின்னது, நான் இப்பதான் வித்யாவை பார்க்க வந்தேன், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, யார் அது அப்படின்னு சொல்லிட்டு போய் ரெண்டு பேரும் பார்க்கலான்னு போறாங்க. அந்த ஆள் அங்கேருந்து போயிடுறாங்க. இங்க யாரும் இல்லை மீனா, நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, முதல்ல பதட்டப்படாதீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஃபால உட்கார சொல்றாங்க வித்யா. மீனா உட்காடுறாங்க. மீனா பக்கத்துல இந்த சோஃபாவோட இது இருக்கும் இல்லைங்களா, அந்த குஷன் மேல இந்த போனை வச்சுட்டு இருங்க தண்ணி குடிங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அதை பார்த்தது ரோகிணிக்கு பக்குன்னு ஆகி போயிடுது. ஐயோ மீனா பார்த்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு டம்ளரை கீழே வைக்க போறாங்க. உடனே கொடுங்க கொடுங்க அப்படின்ட்டு ரோகிணி வந்து வாங்கிக்கிறாங்க. அந்த போனை எடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணிலேயே ஜாடை காட்டுறாங்க. சரி நீங்கள் ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யா சொல்லும் போது உடனே ரோகிணி சொல்கிறாங்க, அவங்க எப்படி இங்கே உட்கார முடியும், அதுதான் இங்கே யாரும் இல்லைல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு வேலை இருக்குல்ல, பூ கொடுக்க போக வேணாமா அப்படின்னு ரோகிணி சொல்ல, ஆமாம் ஆமாம் நான் நிறைய இடத்துக்கு பூ கொடுக்க போகணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீனா வந்து வராங்க. மறுபடியும் உங்களுக்கு பயமாயிடுது. அப்புறம் மீனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க என்ன துரத்திட்டு வந்தாங்கன்ட்டுலாம் நீங்கள் வீட்டில் எதுவும் சொல்லாதீங்க ரோகிணி, அதுக்கப்புறம் வந்து மாமாவும் அவரும் பயந்துடுவாங்க, அத்தை அதுக்காகவும் என்ன தான் திட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நான் யார்கிட்டையும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து சொல்லிடுறாங்க. உடனே மீனா கிளம்பிடுறாங்க. மீனா கிளம்புனதும் வித்யாவை திட்டுறாங்க ரோகிணி, பாத்தியா எதிர்பார்க்காம எப்படி வந்து நிற்கிறா பாரு, நான் சொல்றதை கேளு, முதல்ல இந்த ஃபோனை கொண்டு போய் கடல்ல போடு அப்படின்றாங்க. கடல்லையா அப்படின்னதும் உன் ஆஃபீஸ் பக்கத்துல தான் கடல் இருக்குல்ல, அங்கே கொண்டு போய் போட்டுறது, அப்பதான் யார் கைக்கும் கிடைக்காது, என்னை வந்து டென்ஷன் பண்ணாத, நீ கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வித்யாவும் சரி ஓகே, நல்ல நல்ல ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, இது வந்து அவங்களுக்கு நல்ல மெமரியாக இருக்குன்னு பார்த்தேன், இதை கொண்டு போய் போட சொல்லி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து அந்த ஃபோனை வந்து சரி போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே முத்துவோட அந்த ஷெட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க டிரைவர் ஃப்ரெண்ட்ஸ் அவங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு வந்து பர்த்டேன்றதுக்காக இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு அப்புறம் அவர் வந்ததும் எனக்கெல்லாம் இதுக்கு பர்த்டே அப்படின்னதும் ஏன்டா நம்மளாம் வந்து பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுறாங்க. நான் வாழ்க்கையில் என்ன சாதனை பண்ணியிருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க தம்பி வந்து வராங்க.
தம்பி வந்து படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து அதுவே பெரிய சாதனை தானே, இந்த காலத்தில் அவங்கவுங்க பசங்களை படிக்க வைக்கிறதே பெரிய விஷயம். நீ வந்து ஒரு அண்ணனாக இருந்து உன் தம்பியை இவ்வளோ தூரம் வந்து படிக்க வச்சிருக்க, எனக்கும் ஒரு அண்ணன் இருக்கானே, என் காசை தூக்கிட்டு ஓடுறதுல தான் அவன் குறியாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அந்த தம்பியாக வந்தது வேற யாரும் கிடையாது, மீனாவை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்கல்ல அவங்க தான் அது. அவர் பேர் வந்து முருகனா. இப்போ வந்து உன் தம்பிக்கு எப்படா கல்யாணம் பண்ண போற அப்படின்னதும் அதுதான் நானுமே சொல்லிட்டு இருக்கேன், பொண்ணே அமைய மாட்டேங்குது, அவன் ஏதாவது லவ் பண்ணிட்டு வந்தா கூட சரின்னு லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னதும், ஏன்டா தம்பி நீ யாரையா லவ் பண்ணுற அப்படின்னதும், இல்லைண்ணே இப்போ தான் ஒரு பொண்ணை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்துட்டையே சொல்கிறாங்க மீனாவை தான் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஆனால் முத்து வந்து பார்த்தீங்கன்னா அவரும் ஐடியாலாம் கொடுக்குறாரு, வந்து ஃபாலோ பண்ணிட்டு போனால் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, மீனாக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சுன்றது நல்லாவே தெரியுது, அவங்க குங்குமம்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இவர் வந்து ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்கிறது தான் காமெடியாக இருக்குது. மீனாவை ஃபாலோ பண்ணுற விஷயம் மட்டும் தெரிஞ்சதுன்னா முத்து அடி வெளுத்து கட்ட போகிறாரு. ஆனால் இவர் வந்து முத்துட்டையே வந்து ஐடியாலாம் வாங்கிட்டு போகிறாரு, இப்படி பேசு அப்படி பேசு, அப்போ தான் அந்த பொண்ணுக்கு பிடிக்கும் அப்படின்லாம் முத்து வந்து ஐடியா சொல்லி விடுறாரு. இந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து இந்த ஐடியா கொடுக்கறதோட வந்து பரவாயில்லையே உனக்கும் ரொமான்ஸ்லாம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு செல்வம் வந்து சொல்லிட்டு இருக்காரு முத்து கிட்ட. அதோட தொடரும் போட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மனோஜோட கடைக்கு முன்னாடி 3 முட்டையை வந்து அதில் டிராயிங்கெல்லாம் போட்டு யாரோ சூனியம் வச்ச மாதிரி வச்சுட்டு போயிருக்காங்க. அங்கே இருக்கிற சேல்ஸ் பர்சன்ஸ் வந்து இப்படி தான் நாங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தோம், எங்கள் கடை முன்னாடி இந்த மாதிரி முட்டை கிடந்தது, அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு பிஸ்னஸே ஆகலைன்னு சொல்லி சொல்ல மனோஜ் வந்து அந்த முட்டையை வந்து வெறிச்சு போய் பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஒரு காமெடியான ப்ரமோவோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். எதுக்கு போய் மீனாவோட வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இந்த ஒரு ட்ராக்கை கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.